Om Bakthi சேனலின் அன்பான காலை வணக்கங்கள். மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் வைகாசி திருவிழாவில் இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. காலை ஆறு மணிக்கு வடம் பிடித்து திருத்தேர் வீதி உலா வந்தது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலத்தில் பெருமாள் மூன்று நிலைகளில் ஒரே விமானத்தின் கீழ் காட்சியளிக்கின்றார். உட்கார்ந்தவாறும் நின்றவாறும் சயன கோலத்திலும் மூன்று நிலைகளில் அருள்பாலிக்கிறார். இதுவே இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். நமது வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பிரகாரத்தை பனிரெண்டு முறை சுற்றி வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சுற்றி வர நமது வேண்டுதல்கள் கட்டாயமாக பலிக்கும் என்பது ஐதீகம். மூன்று தளங்களும் ஐந்து சிகரங்களும் கொண்ட அஷ்டாங்க விமானம். இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடிய திரு.